திருச்சிற்றம்பலம்.
அடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று இரண்டாம் திருமுறை இரண்டாம் திருமுறையிலே திருநெல்லிக்கா என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். நெல்லி மரத்தை தலமாக உடைய காரணத்தினாலே இந்த பெயர் பெற்றது நெல்லிக்கா, திருநெல்லிக்கா. பிரகாரத்திலே நெல்லி மரம் இருக்கிறது. திருநெல்லிக்கா தொடர்வண்டி நிலையத்திலிருந்து மேற்கே அரை கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது இந்த திருநெல்லிக்கா தொடர்வண்டி நிலையத்திலிருந்து. இந்த காவிரிக்கு தென்கரையிலே உள்ள நூற்று பதினேழாவது திருத்தலம் இந்த திருத்தலம். திருவாரூரிலிருந்து திருநெல்லிக்காவுக்கு நிறைய நகர பேருந்துகள் உள்ளன. இறைவனுடைய திருப்பெயர் நெல்லிவனநாதர், இறைவி திருப்பெயர் மங்களநாயகி. சென்னையிலிருந்து வருகிறார்களா, திருவாரூரிலே கமலையில் தங்கியிருந்துட்டு அப்படியே சுற்றி போகிற கோயில்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே திருநெல்லிக்கா செல்லலாம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சூரிய தீர்த்தம். அம்பாள் பாருங்க, மங்கள நாயகி. அந்த அம்மாவை பார்த்தாலே மங்களமாக இருக்கும். மங்களமான வாழ்வு அந்த அம்மா கொடுப்பாங்க.
ஞாயிறும் பிரம்மனும் வழிபட்ட திருத்தலம். ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி முதல் ஏழு நாள் ஐப்பசியில், மாசி மாதம் பதினெட்டாம் தேதி அதிலிருந்து ஏழு நாள் அஸ்தமன சமயத்தில் சூரியனுடைய கிரணங்கள் சுவாமி மேலே அப்படியே படுறது மாதிரி அமைஞ்சிருக்கு. இத்தலத்திற்கு ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளது. திருச்சிற்றம்பலம். திருநெல்லிக்காவில் அண்மையிலே குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அடியேனும் அங்கு கலந்து கொண்டேன். அந்த திருநெல்லிக்காவில் சண்டேஸ்வர நாயனாருடைய அந்த திருக்கோயிலே நம்முடைய விருத்தாசலம் அறுபத்தி மூவர் திரு கட்டளை அந்த திருமுதுகுன்றத்திலிருந்து வந்திருந்து மிக அருமையாக மிக அருமையாக செய்திருந்தார்கள் செய்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் இந்த திருநெல்லிக்கா என்னும் திருத்தலம். தேவூர் அணைந்து போற்றிய ஞானசம்பந்த பெருமான் திருநெல்லிக்காவை பணிந்து பாடுகிறார். இந்த பதிகம் ரெண்டாம் திருமுறையில் பத்தொன்பதாவது பதிகம், பத்தொன்பது இல்லை மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். நலந்தான் அவன் நான்முகன் தலையை கலந்தான். நலந்தான் அவன் நான்முகன் தன் தலையை கலந்தான். அது கொண்ட கபாலியும் அது கொண்ட கபாலியத்தான் கபாலியும் தான் புலந்தான். புகழால் எரிவிண் புகழும் நிலந்தான் நெல்லிக்காவுள் நெல்லிக்காவுள் நிலாயவனே என்று பாடுகிறார். திருநெல்லிக்காவிலே எழுந்தருளியிருக்கிற இறைவன் நன்மைகளையே தந்து கொண்டிருப்பானாம். நலந்தான் அவன், நன்மையே செய்து கொண்டிருப்பான். இந்த நான்முகனுடைய தலையை, அவனுக்கு ஐந்து முகம் இருந்தது, அதில் ஒரு முகத்தை எடுத்துட்டாரு. யார்? நம்ம ஈஸ்வரன். அப்படி அந்த ஒரு தலையை அப்படியே உண்கலனாக கொண்டு, நான்முகனின் தலையை உண்கலனாக கொண்டு கையில கபாலத்தை ஏந்திருந்தார்ல, அதனால அவருக்கு என்ன பேர்? கபாலி, கபாலி, கபாலி. மயில ஒரு கபாலீஸ்வரர் சொல்றோம், திருமயிலை கபாலீஸ்வரர். கபாலி என்று பெயர் பெற்றவன் அவன் ஞானமே வடிவானவன். புகழாலே விளங்கும் வானோர்கள் எல்லாம் போற்றக்கூடிய வீட்டுலகத்தே வீட்டுலகாக விளங்கக்கூடியவன். நலம்தான் அவன், அவனே நலம், அவனே மங்களம், அவனே சிவம். சிவம் அல்லாது வேறு நலம் உயிர்களுக்கே இல்லை. உயிர்களுக்கு நன்மையை தரக்கூடியது எது? சிவா. அதனாலதான் சிவன் என்று சொல்றோம். குறைவில மங்கள குணத்தான் காஞ்சி புராணத்தில் பாடுறார். நகர நலம் பிரம்மனது தலையை கிள்ளி கையிலே கொண்ட வரலாறு பிற்பகுதியிலே கூறப்பட்டுள்ளது. முதல் ரெண்டு அடியிலேயே சொல்லிட்டார் அதை. கபாலின பிரம்ம கபாலம். புலம் என்பது சிவஞான சொரூபம். எரி விண்ணுன்னா கீர்த்தியாலே விளங்கக்கூடிய வானம். வானோர் துதிக்கும் சிவத்தலம் எது? திருநெல்லிக்காவல். வானோர்கள் எல்லாம் போற்றுகிறார்கள். நலம்தான் கபாலியும் தான், புலம்தான் நிலம்தான் கொள்ளின். நிலம் என்பது மிசை நிலம், அதாவது இங்கே வீட்டுலகு. நிலமிசை நீடு வாழ்வார்னு சொல்றாருல்ல திருவள்ளுவர் பெருமான். திருச்சிற்றம்பலம். எனவே இந்த பாடலை பாடி பெருமானை மகிழ்விப்போம். நலந்தான் அவன், நலந்தான் அவன் நான்முகன் தன் தலையை கலந்தான், அது கொண்ட கபாலியுந்த புலந்தான் புகழால் எரி விண் புகழும் நிலந்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநெல்லிக்கா செல்வோம். அங்குள்ள இறைவனை நன்கு வணங்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி வணங்கி தொழுது பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. ஓம் நமச்சிவாய.